கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். அஞ்சு டியூப்லைட் அடிச்சு தரணும்னு சொல்லியிருந்தார். அந்த டியூப்லைட்லாம் பார்த்தீங்கன்னா பழைய டியூப்லைட்டு, சிக்ஸ் வாட்ஸில் எல்இடி லைட் எல்லாம் டியூப்லைட்டு. முதல்ல இருந்த கடையிலேருந்து காலி பண்ணி இப்போ வேறு இடத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே என்ன மாட்ட சொல்லியிருந்தார். அவர் டியூப்லைட் மாட்ட சொன்ன இடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சீலிங்கு. சீலிங்கில் எங்கேயுமே பாயிண்ட் இல்லை. ஒரே ஒரு ஃபேன் பாயிண்ட் மட்டும் தான் இருந்தது ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்டே இல்லை சீலிங்கில். கேசிங் பட்டி ஒட்டி தான் வந்து லைட்லாம் அடிக்க வேண்டி வரும், பாயிண்ட்டும் போடணும். அதுக்கு முதல்ல ஸ்ட்ரைட் லைனில் வந்து நூல் தட்டணும். கேசிங் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரூ அடிச்சுட்டு ஸ்க்ரூலேயே அந்த கயிறை கட்டிட்டு ஸ்ட்ரைட்டு பார்த்து மார்க் பண்ணி அந்த நூலை தட்டிட்டோம். அந்த டியூப்லைட் மாட்டுறதுக்கு ஸ்ட்ரைட் லைன் கிடச்சிச்சு. லைன் மேலேயே வந்து கேசிங் பட்டிலாம் போட்டு ஒயரிங் பண்ணி டியூப்லைட் அடிச்சு கொடுத்துட்டேன். பழைய கடையிலேருந்து இந்த லைட்டு கட்டும் போது பார்த்தீங்கன்னா வெறும் லைட் மட்டும் அப்படியே கட்டிட்டு வந்துருக்காங்க. அந்த லைட் உட்கார கிளாம்ப் அதில் இல்லை. கிளாம்ப்லாம் அப்படியே விட்டு வெறும் லைட்டை மட்டும் கட்டிட்டு வந்துட்டாங்க. இந்த லைட்டோட கிளாம்ப் வேணும் சார், அப்போ தான் அந்த லைட் மாட்ட முடியும்னு சொல்லியிருந்தேன் அந்த கஸ்டமர்கிட்ட. பழைய கடையிலே விட்டு வந்துட்டு அந்த கிளாம்ப்லாம் இப்போ அந்த கடையும் பெயிண்ட் அடிச்சு வேறு அளவு வாடகை விட்டாங்க, அதெல்லாம் பிடுங்கி போட்டாங்க அப்படின்னு அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். இவங்க வச்சிருக்க டியூப்லைட் மாடலோட கிளாம்பை ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. கம்பெனி ஐட்டம் இல்லை, சைனா மைக் வாங்கியிருக்காங்க. அந்த கஸ்டமர் சொன்னார் எங்கேயுமே கிடைக்கல, நீங்களே எப்படின்னா பார்த்து அதை மாட்டி விட்ருங்கன்னு சொன்னாங்க. அந்த டியூப்லைட் நிற்கிறது பார்த்தீங்கன்னா டேக் மாதிரி போட்டு அந்த டியூப்லைட்டை நிற்க வச்சிட்டேன். இந்த டியூப்லைட் நான் மாட்டின இடம் பார்த்தீங்கன்னா மிஷினரி ரூமு உள் சைடில் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே நம்ம அந்த டேக் வந்து போட்டு கட்டி விட்ருக்கோம். அந்த டேக் டியூப்லைட்டில் ரெண்டு இடத்துல தெரியுது. இதே ஷோரூமாக இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிளாம்ப் இல்லைன்னு இந்த மாதிரி கட்டியிருந்தால் அசிங்கமாக இருக்கும். டியூப்லைட்லாம் கட்டும் போது அந்த கிளாம்ப்ஸ் மட்டும் செட்டாக பார்த்து கட்டுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டியூப்லைட் ஃபேன் தான் நம்மளே கட்டிடலாம், எதுக்கு எலக்ட்ரிஷியன் கூப்பிடணும்னு சொல்லி நிறைய பேர் கட்டுவீங்க. இந்த மாதிரி டியூப்லைட்டு ஃபேனில் நீங்களே கட்டும்போது அந்த கிளாம்ப்லாம் கரெக்டாக கட்டி எடுத்துருங்க. டியூப்லைட் நிற்கக்கூடிய அந்த கிளாம்பை வீடு கடை காலி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டூல் போட்டு ஏறி நேராக அந்த டியூப்லைட் மட்டும் கட்டுருவீங்க, அப்படியே வந்துடும். இப்போ இருக்க எல்இடி டியூப்லைட்லாம் செவுத்துல இருக்க கிளாம்பு கட்ட மாட்டீங்க, டியூப்லைட்டை மட்டும் கட்டி எடுத்துருவீங்க. இந்த மாதிரி வெறும் டியூப்லைட் மட்டும் கட்டி எடுத்துன்னு வரும்போது அடுத்த இடத்துல போய் அந்த டியூப்லைட் மாட்டணும் போது கிளாம்ப் இருக்காது. அந்த கிளாம்ப் வாங்குறது கடை கடையாக சுற்ற வேண்டி வரும். ஒரு டைம் மாட்ட போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் கடை பக்கத்தில் இருக்காது, கொஞ்சம் தூரமாக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி டியூப்லைட்லாம் கட்டும் போது அந்த கிளாம்பும் செட்டாக கட்டி எடுத்துருங்க. அந்த கட்டுற கிளாம்பை வந்து அந்த டியூப்லைட் உள்ளே போட்டு டேப் அடித்து வச்சுருங்க அந்த டியூப்லைட்லேயே. அப்போ தான் அந்த கிளாம்ப் கீழே விழாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃபேன் கட்டும் போதும் பார்த்தீங்கன்னா இந்த ரக்கையோட ஸ்க்ரூவெல்லாம் தனித்தனியாக கட்டிடுவாங்க. ஸ்க்ரூ தனியாக ஒரு கவரில் போட்டு வச்சுருவாங்க. வீட்டில் போய் மாட்டும் போது தேடிட்டு இருப்பாங்க, எங்கே இருக்குது அந்த ஸ்க்ரூ, எங்கே வச்சேன், இதில் வச்சேன், அந்த கவரில் வச்சேன், இந்த பையில் வச்சேன்னு சொல்லுவாங்க. வீடு காலி பண்ணும்போதெல்லாம் எப்பவுமே ஃபேனில் கூட நீங்கள் வந்து அந்த ரெக்கை கட்டுற அந்த ஸ்க்ரூவெல்லாம் வந்து அந்த ஃபேன்லேயே போட்டுருங்க, தனியாக வைக்காதீங்க. ஃபேனோட போல் நட்டு, லப்பரு இதெல்லாம் கட்டுற ஃபேன்லேயே போட்டிங்கன்னா மாட்டும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கட்டுற ஃபேனை மாட்டும் போது ஃபேனில் லப்பரில் போல் நட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வாங்க வேண்டி வரும். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.